ஏ ஆர் ரகுமானின் தந்தை ஆர் கே சேகர் அவர்கள் ஒரு இசை குடும்பத்தில் பிறந்தவர். மிகவும் கஷ்டப்பட்டு இசையை கற்றுக்கொண்டு சினிமாவில் வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது தான் செய்த ஒரு தவறால் மரணத்தை தழுவியவர். அது என்ன என்ற காரணத்தையும், ஒரு இந்துவாக பிறந்த இவருடைய வாரிசான திலீப் என்ற ஏ ஆர் ரகுமான் அவர்கள் ஏன் இஸ்லாத்தை தழுவினார் என்ற காரணத்தையும், இந்த ஆர் கே சேகர் எந்தெந்த தமிழ் படங்களுக்கு இசை அமைத்திருக்கிறார், அதில் எந்த ஹிட்டு பாடல்கள் உண்டு, இவரோடு இளையராஜா அவர்கள் வேலை செய்திருக்கிறார், அதற் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இவருடைய இறப்பிற்கு பிறகு ஏ ஆர் ரகுமானின் குடும்பம் சந்தித்த சவால்கள், பண நெருக்கடி, நெருக்கடியான வேளையில் திலீப் என்ற ஏ ஆர் ரகுமான் எடுத்த முக்கியமான முடிவு போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாம் காணலாம். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நாம ஏ ஆர் ரகுமானின் தந்தை ஆர் கே சேகர் அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கலாம். நெடிந்த உயரம் இல்லை எனினும் சாந்த வடிவமான முகம், கருணை மிக்க கண்கள், அதிர்ந்து பேசாத அமைதியான குணம், எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் என்று சிறப்பு காரணிகளை தன்னகத்தே கொண்டவர். ஆஸ்கர் நாயகனும் இசை புயலுமான ஏ ஆர் ரகுமான் அவர்களின் பாசமான தந்தை, இசையமைப்பாளரும் பன்முக நடிகருமான ஜி வி பிரகாஷின் அன்பு தாத்தா, P Dakshinamoorthy, Devarajan, Salim Chowdhury, M K Arjunan என எண்ணற்ற இசையமைப்பாளர்களோடு நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் உதவி அமைப்பாளராக பணிபுரிந்தவர். இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு பிரத்யேகமாக இசை அமைத்ததுடன் நூத்தி இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மதுர கானங்களை தந்த படைப்பாளர். இன்றளவும் கேரளாவில் ஒலிக்கப்படும் பாரம்பரியமான பாடல்களின் ஊற்றுக்கண்ணாக விளங்குபவர். ஜேசுதாஸ் உள்ளிட்ட எண்ணற்ற இசைக்கலைஞர்களை அறிமுகப்படுத்தியவர். சங்கீத இசையை தனது உயிர் மூச்சாக கொண்டு தனது வாழ்நாள் முழுவதும் இறுதி வரை பயணித்தவர். இப்பேற்பட்ட சிறப்புகளையும் பெருமைகளையும் உடையவரான ஆர் கே சேகர் அவர்கள் எங்கு பிறந்தார், அவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எவ்வாறு வளர்ந்தார், இசைத்துறையில் இவர் கால் பதித்தது எப்படி, முத்திரை பதித்த திரைப்படங்கள் எது எது இவர் இசையமைத்திருக்கிறார், யாரை திருமணம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், இளம் வயதில் இவருடைய மரணம் எப்படி நடந்தது என்ற அனைத்து கேள்விகளுக்கும் இதில் பதில் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் கீழனூர் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட தமிழ் குடும்பத்தை சேர்ந்த ராஜகோபால பாகவதர் என்பவரின் செல்ல மகனாக பிறந்தவர் தான் ஆர் கே சேகர் அவர்கள். ராஜகோபால குலசேகரன் சேகர் எனும் இயற்பெயருடைய இவர் ஆர் கே சேகர் என்று அழைக்கப்பட்டார். தந்தை ராஜகோபாலானவர் மிகுந்த பக்தி நெறி உடையவர் மட்டுமின்றி ஹரி கதைகளை சிறப்புடன் விளக்கும் கதா கலாட்சேபம் செய்யக்கூடியவர். இது மட்டுமல்லாமல் சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவில் போன்ற திருத்தலங்களில் தேவாரம், திருவாசகம் போன்ற பதிகங்களை மேன்மையுடன் பாடுவதில் வல்லவராகவும் திகழ்ந்து வந்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம எண்ணற்ற இசை பாடல்களை ஏற்றி இசையமைத்தும் பாடி வந்த சங்கீத கலைஞராகவும் இருந்திருக்கிறார். இதற்கு பின்னர் தந்தையின் பக்தி இறை பாடல்களால கவரப்பட்ட இந்த ஆர் கே சேகர் அவர்கள் இவருக்கு இயற்கையிலேயே இசைஞானம் வெளிப்பட்டதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. தந்தையுடன் எண்ணற்ற திருத்தலங்களுக்கு சென்று வந்ததாலும் அவருடைய பாடல்களால் கவரப்பட்டமையாலும் இசை ஞானத்தையும் இவர் நன்கு வளர்த்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார். இசை அமைப்பதில் ஞானம் பெற்ற தந்தையிடமிருந்தும் தந்தை வழி மாமாவிடமிருந்தும் ஹார்மோனியம் வாசிக்க முறைப்படி கற்றுக்கொண்ட சேகர் அவர்கள் இதன் பின்னர் தந்தை ராஜகோபாலன் அறிமுகத்தினால் தந்தையின் இசை நிகழ்ச்சி மட்டுமில்லாமல் எண்ணற்ற சங்கீத இசை கலைஞர்களுக்கும் இசையமைத்து வந்திருக்கிறார். இவ்வாறு மயிலாப்பூரில் உள்ள புகழ்மிக்க இசை நிகழ்ச்சிகளில் சேகர் அவர்களின் இசை பங்களிப்பு இல்லாமல் இருக்காது என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. தனது இசையமைப்பு திறமையை வெகு சிறப்புடன் வளர்த்து கொண்ட சேகர் அவர்கள் அந்த நேரத்தில் சென்னையில் இயங்கி வந்த நாடக குழுக்களிலும் வெளிப்படுத்தி வந்தார் என்பதை கூற வேண்டும். அவ்வகையில் நாடக காவலர் மறைந்த ஆர் எஸ் மனோகர் அவர்களின் நாடக குழுவால் மேடை ஏற்றப்பட்டு வரலாற்று புராதன நாடகங்களுக்கு இசை வடிவம் தந்து வந்தார் ஆர் கே சேகர் அவர்கள். இவ்வாறு சங்கீத இசை நிகழ்ச்சிகளிலும் புகழ்பெற்ற நாடக மேடைகளிலும் தனது தனித்துவத்தை வெளிப்படுத்தி வந்த ஆர் கே சேகர் அவர்களின் திறமையை கண்டு வியந்த பிரபல இசையமைப்பாளர் வி தட்சிணாமூர்த்தி அவர்களின் விருப்பப்படி அவருடன் இணைந்து உதவி இசையமைப்பாளராகவும் ஆகியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து மலையாள திரையுலகின் பிரபல இசையமைப்பாளர்களான M P Srinivasan, Devarajan, Salim Chowdhury, A G Umar, M K Arjunan என எண்ணற்ற இசையமைப்பாளர்களோடு இணைந்து உதவி இசையமைப்பாளராகவும் தனது பங்களிப்பை தந்து வந்திருக்கிறார் ஆர் கே சேகர் அவர்கள். தமிழ் இசையமைப்பாளர்கள் ஆர் சுதர்சனத்துடன் இணைந்து பணியாற்றிய ஆர் கே சேகர் அவர்கள் பிரபல மனம் கவர் இசையமைப்பாளர் வி குமார் அவருடன் இணைந்து நீர்க்குமிழி என்ற திரைப்படத்திலும், தேவராஜனுடன் இணைந்து சிவாஜி கணேசனின் காவல் தெய்வம், கமல்ஹாசனின் பருவ காலம், அன்னை வேளாங்கண்ணி போன்ற திரைப்படங்களிலும் உதவி இசையமைப்பாளராக பணிபுரிந்து வந்திருக்கிறார். இவ்வாறு தமிழில் குறைவான திரைப்படங்களில் ஆர் கே சேகர் அவர்கள் பணிபுரிந்து வந்தாலும் அவரை புகழடைய வைத்தது மலையாள திரையுலகம் என்பதை மறுப்பதற்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எக்ஸல் புரொடக்ஷன் தயாரிப்பில் குஞ்சாக்கோ இயக்கத்தில் பிரேம் நசீர், சத்யன், ராஜஸ்ரீ நடிப்பில் வெளியான பழசிராஜா என்ற திரைப்படத்தின் வாயிலாக இசையமைப்பாளராக அறிமுகமானார் ஆர் கே சேகர் அவர்கள். சுமார் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு இசையமைத்த ஆர் கே சேகரின் இசை அமைப்பில் வயலார் ராமவர்மா பாடல் வரிகளில் கே ஜே யேசுதாஸ் பின்னணியில் ஒலித்த சோட்டா முதல் சுடலை வரை என்ற பாடல் இன்று வரை கேரளாவில் பாரம்பரிய பாடலாக ஒலித்து வருகிறது.
தொட்டிலில் இருந்து கல்லறை வரை என்ற வாழ்வியல் தத்துவத்தை குறிக்கும் மேற்கண்ட பாடல் மட்டுமின்றி பி சுசீலா அவர்களின் வசீகர தாய்மை குரலில் ஒலித்த முத்தேவா பாபு உள்ளிட்ட தாலாட்டு பாடல்கள் இன்றளவும் மலையாள மொழி பேசும் மக்களால் பாடப்படும் அற்புதமான ஒரு பாடலாக இருந்து வருகிறது. இவ்வாறு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல தனக்கு வழங்கப்பட்ட வாய்ப்புகளை சிறப்புடன் பயன்படுத்தி காலத்தால் அழியாத எவர்கிரீன் பாடல்களை தந்தவர் என்ற பெருமைக்குரியவர் தான் இந்த ஆர் கே சேகர் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இதன் பின்னர் புகழ்பெற்ற இசையமைப்பாளர்களின் வரிசையில் ஒருவராகி போன ஆர் கே சேகர் அவர்களை தேடி திரைப்பட வாய்ப்புகள் நிறைய நாடி வர ஆரம்பித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஆயிஷா, ஆனந்த சிற்பங்கள், யோகம் உள்ளவள், சுமங்கலி, ஆறடி மண்ணின்றே கண்டவர் உண்டோ, டாக்ஸி கார், திருவாரணம், தாமர தோணி என அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு சுமார் இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட மலையாள திரைப்படங்களுக்கு தொடர்ந்து இசையமைத்த பெருமைக்குரியவர் ஆர் கே சேகர் அவர்கள். இது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளியான பௌர்ணமி என்ற தமிழ் திரைப்படத்திற்காக இசையமைத்தார் ஆர் கே சேகர் அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தில் எஸ்பிபியின் வசீகர பின்னணியில் ஒலித்த காலம் எனக்கு பாட்டு எழுதும் என்ற பாடல் வெகு பிரபலமான பாடலாகும். இந்த பாடல் அவ்வேளையில் இலங்கை வானொலியில் அடிக்கடி ஒளிபரப்பாகும் பெருமைக்குரிய பாடலாகும். இவ்வாறு நூறுக்கும் மேற்பட்ட மலையாளம் மற்றும் தமிழ் திரைப்படங்களுக்கு உதவி இசையமைப்பாளராக தோன்றி ஆர் கே சேகர் பணிபுரிந்து வந்தபோது அந்த இசைக்குழுக்களில் கிட்டாரிஸ்டாக இசைஞானி இளையராஜா அவர்களும் இணைந்து பணிபுரிந்து வந்திருக்கிறார் என்று அறியப்படுகிறது. அதிர்ந்து பேசாத அமைதியான குணம், எதிர்த்து பேசாத நாவடக்கம், அனைவரிடமும் அன்பு பாராட்டும் இயல்பு என்று இப்பொழுது ஏ ஆர் ரஹ்மானிடம் இருக்கக்கூடிய சிறப்பு குணங்கள் அத்தனையும் அவருடைய அப்பாவிற்கு சொந்தமான ஒன்று. அவருடைய அன்பு பாராட்டும் இயல்பு என்று சிறப்பு காரணிகளை கொண்டவர் தான் ஆர் கே சேகர் அவர்கள். தனக்கு ஊதியத்தை குறைவாக தந்து அதிக வேலைகளை பெற்றுக்கொண்டோர் அநேகர் என்று கூறலாமாம். எண்ணற்ற இசை திறமைகளையும் மனித நேயமும் கொண்ட ஆர் கே சேகர் அவர்கள் கஸ்தூரி என்பவரை உறவினர்கள் நண்பர்கள் புடைசூழ திருமலை திருப்பதியில் திருமணம் புரிந்திருக்கிறார். மேற்கண்ட தம்பதிகளுக்கு காஞ்சனா, பாலா, ரேகா என்ற மூன்று மகள்களும் திலீப் குமார் என்ற ஒரே ஒரு செல்ல மகனும் பிறந்திருக்கின்றனர். பிள்ளைகள் மீது அளவு கடந்த பேரன்பை கொண்டவரான சேகர் அவர்கள் பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்க தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார் என்று கூற வேண்டும். உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் பெரும் புகழடைவான் என்று மகன் திலீப் குமார் பிறப்பதற்கு முன்னரே ஜோதிடர் ஒருவர் ஆருடம் கூறியதை முழுமையாக நம்பி காத்திருந்த சேகர் அவர்களுக்கு மகன் பிறந்த மகிழ்ச்சியை சொல்லால் வர்ணித்துவிட முடியாது.
நெடிய அக்கறை கொண்ட சேகர் அவர்கள் மகன் திலீபனுக்கு ஹார்மோனியம், பியானோ உள்ளிட்ட இசைக்கருவிகளை வாசிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். மகன் திலீப் என்ற ஏ ஆர் ரகுமானுக்கு தனது திரைத்துறை நண்பர்களான pilot Edwin, M K Arjunan, Dhanraj master புடைசூழ மிக சிறிய வயதிலேயே, அதாவது ஏழு அல்லது எட்டு வயதிலேயே கிட்டார், ஹார்மோனியம், பியானோ வாசிப்பதை கண்டு பெரு மகிழ்ச்சி கொள்வாராம். அப்போது ஆர் கே சேகர் மனதில் என் மகன் மூலமாகத்தான் வெற்றி பெறுவேன் என்ற எண்ணம் தோன்றிக் கொண்டிருக்குமாம். இதை மற்றவரிடமும் வெளிப்படையாக பகிர்வாராம் ஆர் கே சேகர் அவர்கள். இவ்வாறு மகிழ்ச்சிகரமாக திரை வாழ்வு, இல்லற வாழ்வு ஆகியவற்றை கழித்து வந்த சேகர் எப்பொழுதும் ஓய்வின்றி இசை கூடத்திலேயே இருந்து வேலை பார்க்கக்கூடியவராம். மிக கடுமையான உழைப்பாளியாம். ஆகையால் உணவு உண்ணக்கூட நேரத்தை ஒதுக்காமல் வேலையிலேயே அதிக அக்கறை செலுத்தி கிடைத்தவற்றை உட்கொண்டு உடலின் மீது கவனத்தை செலுத்தாமல் போனதுதான் இவர் வாழ்வில் செய்த மாபெரும் தவறு, சோகமாகும். இதனால் கடும் வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டு உடல் நலிவுற்ற நிலையில் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சையும் பெற்று வந்திருக்கிறார். இதனிடையே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் திருக்கோணம் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஸ்ரீவித்யா கவியூர் ஒரு பொன்னம்மா நடிப்பில் வெளியாக இருந்த சோட்டானிக்கர அம்மா என்ற மலையாள திரைப்படத்திற்கு இசையமைக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார் ஆர் கே சேகர் அவர்கள். இந்த நிலையில் இசையமைப்பு வேலைகள் முழுமையடையாத நிலையிலும் மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு இசை ஆலோசனைகளை வழங்கி வந்திருக்கிறார் சேகர். ஒரு கட்டத்தில் அதுவும் முடியாமல் போகவே தனது நண்பரின் நிலை அறிந்த இசையமைப்பாளர் எம் கே அர்ஜுனன் அவர்கள் மேற்கண்ட திரைப்படத்தில் விடுபட்ட இசைப்பணிகளை நிறைவு செய்து கொடுத்திருக்கிறார். சிகிச்சையின் போது தனது வலிகளை வெளிப்படுத்தாது தன்னை பார்க்க வரும் தனது பிள்ளைகளிடம் முக மலர்ச்சியை மட்டும் காண்பித்து, நீங்க எல்லாரும் நல்லா படிக்கணும், அம்மா பேச்சை கேட்கணும், வாழ்க்கையில லட்சியத்தை அடையணும் அப்படின்னு எப்பொழுதும் ஊக்குவித்து பேசிக்கொண்டே இருப்பாராம் ஆர் கே சேகர் அவர்கள். இவ்வாறு வலி மிகுந்த வேதனைகளுடன் சிகிச்சை பெற்று வந்த ஆர் கே சேகர் அவர்கள் மரணத்துடன் தொடர்ந்து போராட முடியாதவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றிருக்கிறார். இதன் பின்னர் குடும்பத் தலைவன் மரணத்தால் நிலை குலைந்து போன மனைவி கஸ்தூரி அவர்கள் நான்கு பிள்ளைகளை வைத்துக் கொண்டு என்ன செய்வதென்றே தெரியாத நிலையில் வாழ்க்கை பயணத்தை துணிச்சலுடன் போராட ஆரம்பித்திருக்கிறார். இதையடுத்து தந்தை ஆர் கே சேகர் அவர்களின் கலை வாரிசான திலீப் குமார் அவர்கள் பத்மா சேஷாத்ரியை தொடர்ந்து எம்சிஎன் பள்ளியில் படித்து வந்த நிலையில் குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை உணர்ந்து படிப்பா அல்லது இசையா என்று யோசித்த போது இசையை தேர்வு செய்து கொண்டு பயணிக்கலாயிருக்கிறார். பின்னர் தனது நண்பர்களுடன் இணைந்து நெமிசிஸ் அவென்யூ என்ற ராக் இசையை குழுவை நிறுவியிருக்கிறார் திலீப் குமார் அவர்கள். Master Dhanraj, M K Arjunan போன்றவர்களின் இசைக்குழுவில் பணியாற்ற தொடங்கியவர் எம் எஸ் விஸ்வநாதன், இளையராஜா, அம்சலேகா, ஜாகிர் ஹுசைன் உள்ளிட்ட இசையமைப்பாளர்களோடு இணைந்து இசைக்க தொடங்கி கலைத்துறையில் தன்னை நன்கு மெருகேற்றி கொண்டிருந்திருக்கிறார். எண்ணற்ற விளம்பர நிறுவனங்களுக்கு பிரத்யேகமான புதுமையான இசையமைத்து வந்த திலீப் குமார் அவர்கள் தந்தையின் மரணத்தை கண்முன்னே கண்டு சிறு வயதிலேயே மனதளவில் பாதிக்கப்பட்டவராம். தனது தங்கையும் அவ்வாறே உடல்நலம் நலிவுற்ற நிலையில் இருப்பதைக் கண்டு மிகவும் துயருற்றவராக வருந்திய போது தனக்கு மன ஆறுதல் தரும் வகையில் தனக்கு தைரியம் அளித்த இஸ்லாத்தின் போதனைகளால் ஈர்க்கப்பட்டவராக இஸ்லாம் மதத்திற்கு மாறினார் திலீப் அவர்கள். அதனை உறுதிப்படுத்தும் வகையில் தனது பெயரை அல்லா ராக்கா ரகுமான் என, அதாவது ஏ ஆர் ரகுமான் என பெயர் மாற்றம் செய்து கொண்டார். இதன் பின்னர் தமிழ் திரையுலகில் மணிரத்னத்தின் ரோஜா என்ற திரைப்படத்தின் மூலம் கால் பதித்து வெற்றி வாகை சூட ஆரம்பித்த ஏ ஆர் ரகுமான் அவர்கள் இசை உலகில் தனக்கென்று ஒரு பிரத்யேக பாணியை வகுத்து கொண்டு உலக இசை வரலாற்றில் புதிய அத்தியாயம் படைத்ததுடன் இரண்டு ஆஸ்கார் விருதுகளை வென்று ஆஸ்கார் நாயகர் என அனைவராலும் போற்றப்பட்டிருக்கிறார். இந்த தருணத்தில் இங்கே ஒன்றை நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். தனது மகன் மூலமாகத்தான் வெற்றி பெறுவேன் என எண்ணியிருந்த ஆர் கே சேகர் அவர்களின் கனவு மகன் ஏ ஆர் ரகுமான் மூலம் நிறைவேறியது என்பது நிதர்சனமான உண்மையாகும். இருப்பினும் உலகமே கண்ட இந்த மகனின் புகழை தந்தையான ஆர் கே சேகர் அவர்கள் கண் குளிர காணாமல் போனதுதான் வேதனையின் உச்சம் என்று சொல்ல வேண்டும். ஏ ஆர் ரகுமானை தொடர்ந்து தாயார் கஸ்தூரியானவர் கரிமா பேகம் என அழைக்கப்பட்டார். சகோதரிகளும் பாத்திமா, ஏ ஆர் ரஹானா மற்றும் இஸ்ராக் என பெயர் மாற்றம் செய்து கொண்டு முழுவதுமாக இஸ்லாம் மதத்திற்கு மாறினார்கள். இவர்களில் ஏ ஆர் ரகுமான் போலவே அவரது சகோதரி ஏ ஆர் ரஹானா அவர்களும் மச்சி, ஆடாத ஆட்டமெல்லாம், பேசுவது கிளியா உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். இவருடைய மகன்தான் ஜி வி பிரகாஷ் அவர்கள். இவர் வெயில், பொல்லாதவன், குசேலன், அங்காடி தெரு, ஆடுகளம் உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களுக்கு இசை அமைத்ததுடன் பல்வேறு திரைப்படங்களில் கதையின் நாயகனாகவும் நடித்து வருகிறார். ஏ ஆர் ரகுமானின் மகன் ஏ ஆர் அமீன் அவர்கள் பின்னணி பாடகராகவும் இசையமைப்பாளராகவும் வளர்ந்து வருகிறார். இவ்வாறு மிக பெரும் இசை குடும்பத்திற்கு ஆதார நாயகனாகவும் பின்புலமாகவும் விளங்கிய ஆர் கே சேகர் அவர்களுக்கு காலம் இன்னும் பல வருடங்களை கொடுத்திருக்குமானால் ஏ ஆர் ரகுமானை போல இவரும் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு இருக்கலாம் என்பது நிதர்சனமான உண்மையாக இருப்பினும் இவருடைய ஆன்மா ஏ ஆர் ரகுமானின் வெற்றியில் சந்தோஷப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதுவே ஆர் கே சேகர் என்ற கலைஞனின் கதை. நன்றி, வணக்கம்.
தராராரராரா.